என்னத்தா ஓட்டு போட்டிங்களா? ஆமாம், இப்போ உனக்கு தான் ஓட்டு போட்டேன், எதில் தான் ரெட்டலையில் இலையில தானே எப்பயும் நிற்ப தம்பி அப்படின்ட்டு போயிடுவாங்க. தலையை போட்டு சொரிஞ்சிட்டே இருக்கிறது. இது ஒன்று. ரெண்டாவது, சகோதரி சொன்னாங்க மிஸ்ஃபிட்டாக இருக்கும்னு. மிஸ்ஃபிட்டை இன்னும் கொஞ்சம் மொழியாக்கம் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். என்னென்னா, இவர் போவார், ஸ்பீக்கர் போட்டு உங்கள் விஜய் விஜய் விஜய்னு பாட்டு போட்டுட்டு இருக்கும், ஸ்பீக்கர் மேலே ஏறி நாலு பேர் நிற்பாங்க.
ம்
அப்போ மைக்கு நீங்கள் செங்கோட்டையன் கிட்ட கொடுத்தீங்கன்னா கழக தொண்டர்கள் அறிவு கூர்ந்து ஸ்பீக்கரில் ஏற வேண்டாம் இறங்க வேண்டும் அப்படின்னுவார். அப்போ அவங்க தொண்டர்கள் என்ன சொன்னாங்க, ப்ரோ வைப் பண்ணுங்க ப்ரோ வைப்பு அப்படின்வாங்க.
ம்
எழுபத்தேழு வயசு, அங்கே பதினேழு வயசு, அறுபது வயசு வித்தியாசம் இருக்குது நடுவில், ஒன்று ரெண்டு கிடையாது.
ம் ம் ம்
இதெல்லாம் புரியணும். அப்புறம் அங்கே போய் பக்கத்தில் என்ன ஐயா நம்ம ஐயா புஸ்ஸி ஆனந்த் இருக்காரு, ஆல்ரெடி எண்பத்தி நாலுன்னு போட்டு தலையை போட்டு பிச்சுக்கிட்டு இருக்கிறாரு, அவருக்கு நிகரான பதவியா?
இப்போ ஏங்க அது ஒரு வட்டார வழக்குங்க.
இல்லை, நான் தவறு சொல்லலை.
வட தமிழ்நாட்டில் அது இப்போ க கடலூர், திருவண்ணாமலை, நீங்கள் பாண்டிச்சேரி அந்த பகுதியில், விழுப்புரம் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு வழக்கு தான் அது.
இப்போ நான் இப்போ எங்கன்னா இப்போ சி வி சண்முகம் கிட்ட இல்லை, எனக்குமே வட சென்னையில் வந்து வாழைப்பழம் வராது, வாழைப்பழம் தான் வரும்.
ம்
அதை நான் தவறு சொல்லலை, நான் ஏற்றுக்கிறேன், அதை ரசிக்கிறேன்.
ம்
இதில் என்ன சிக்கல்னா, எங்கள் தலைவர் இட்னாந்து இட்னாந்து போகிறது எம்மா கஷ்டம்னு எனக்கு தான் தெரியுன்ற அந்த தலைவலி இல்லை.
ம்
அதனால் தவெக இன்னைக்கு போய் இவர் சேர்ந்துட்டாரு, அதனால் மூன்றாம் பெரிய கட்சியாக மாறி ஒரே தேர்தலில் திமுகவையும் வீழ்த்திடும், அண்ணா திமுகவையும் வீழ்த்திடும் அப்படின்னு அந்த பர்செப்ஷன் இருக்கு பாருங்க.
ம்
அதை வந்து என்னால் பத்திரிகையார நான் நான் சொல்கிறேன், கோபி செட்டிப்பாளையத்தில் அவர் ஜெயிக்கிறதே சிரமம், அவர் ஜெயிக்கிறதே கஷ்டம்.
ம்
என்ன காரணம்னா சின்னன்றது அங்கே ஊறி போயிருக்கு.
ம்.
உங்களுக்கு ஒருவேளை இவர் திமுகவில் போய் நிற்கிறாரு அப்படின்னா, எப்படி ஈரோடு முத்துசாமி அவர்கள் வந்தார், அதுக்கப்புறம் இப்போ வந்து இப்போ இவர் தேனியில் இவர் போய் நின்னார், தங்கத்தமிழ் செல்வன் உதயசூரியன் நின்று ஜெயிக்கிறாங்கன்னா அது வேற. இன்னமும் இங்கே வந்து திராவிட அரசியலில் திமுக வர்சஸ் அதிமுக, அதிமுக திமுக தான் இருக்கு.